உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம சேனலில் வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் ஜோதிடம் சார்ந்து, அதை கிரக பயிற்சிகள், சனி பயிற்சி, குரு பயிற்சி, அது போக ஆன்மீக தகவல்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியும் ஒரு தனித்துவமான நிகழ்ச்சி தான். என்ன ஒரு விஷயம் பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், இந்த மாந்தி அப்படின்ற ஒரு கிரகத்தை எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக உங்கள்கிட்ட சொல்லலான்றதுக்காக தான். இந்த மாந்தியோட முக்கியத்துவம் வந்து ஒரு ஜோதிடராக எங்களுக்கு நல்லா தெரியும். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்னே, இப்போ நம்ம தமிழ்நாடு தவிர்த்து மற்ற மாநிலங்களில், அதாவது கேரளா, ஆந்திரா, நார்த் இந்தியா கூட வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் கணிக்கும் போதே வந்து மாந்தியை குறிப்பிட்டுருவாங்க. ஜாதகத்தில் மாந்தி இந்த இடத்துல இந்த ராசி கட்டத்தில் நிற்கிது அப்படின்றத குறிப்பிட்டுருவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம அதை மென்ஷன் பண்ணுறதில்ல. அது தேவைப்படும் பட்சத்தில் தான் நம்ம கணக்கு பண்ணுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு அசுப கிரகம். அதாவது சனி, அசுப கிரகங்கள் நிறைய உண்டு. சனி, ராகு, செவ்வாய், சூரியன் எல்லாமே அசுப கிரகங்கள் தான். அதெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். பஞ்சபூத கிரகங்களை அதை நம்ம எடுத்துகிட்டு அதை நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அந்த மாந்தி கணக்கீடு மட்டும் தனி ஒரு கணக்கீடு, அதை நம்ம வந்து ஏன் மென்ஷன் பண்ணாமல் விடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு அது வந்து அசுபத்துவமான கிரகம். அதில் பார்வையிலே நம்ம படக்கூடாது, நம்மளும் படக்கூடாது, அது அதோட பார்வையில் நம்மளும் படக்கூடாதுன்ற அளவுக்கு நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து அதை மென்ஷன் பண்ணுறது கிடையாது. தேவைப்படும் பட்சத்தில் மட்டும்தான் நம்ம அதை கணக்கிட்டு அது எந்த ராசிக்கு எங்கே நிற்கிது, லக்னத்துக்கு எங்கே நிற்கிது அப்படின்றது, ஜாதகத்தில் எங்கே இருக்குன்றதை பார்த்து அதுக்கான பலன்களும் தீர்வுகளும் நம்ம போவோம். எதுக்கு தேவைப்படும் மாந்தி வந்து எதுக்காக தேவைப்படும் அப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு செய்வினை கோளாறு, அதாவது ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரியான மாந்திரீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால ஒருத்தரை பாதிக்கப்பட்டிருக்காரா அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு அவரோட ஊழ்வினை கர்ம வினைகள் காரணமாக ஒருத்தர் வந்து செய்வினை தோஷத்தால் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா கண்டிப்பான முறையில் மாந்தியை நம்ம எங்கே இருக்குன்னு தெரியணும். ஒரு அதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஜாதகர் மாந்தி, அதாவது செய்வினை கோளாறால் பாதிக்கப்பட்டிருக்காரு, படலை அப்படின்ற ஒரு முடிவுக்கே வர முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், அமானுஷமான விஷயங்கள், இந்த மாந்திரிகம், இந்த செய்வினை கோளாறுகள், ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு ஜாதகர் ஆட்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் மாந்தி. ஸோ அந்த அளவுக்கு முக்கியத்துவமான ஒரு மாந்தி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த நிலையில் இருந்தால் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அது நம்ம பிறக்கிற நாளை பொறுத்து, நேரத்தை பொறுத்து அது நம்மளோட ராசி மண்டலத்தில் ஒரு ராசியில் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ அந்த ராசியில் இருந்தால் நமக்கு யோகமாக பாவமா அப்படின்றத பார்க்க போகிறோம்.
அதை வந்து 12 ராசிகளுக்கும், மேஷ ராசி முதல் மீன ராசி வரையான 12 ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த நிலையில இருந்தால் என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்றத நம்ம கூடுதலாக பார்க்க போகிறோம். மாந்தி ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல இருந்தால் யோகத்தையுமே கூட செய்யும், அதில் சந்தேகம் இல்லை. சில இடங்கள்ல இருந்தால் மட்டும்தான் கடுமையான பாதகங்களை செய்யும், பாவத்தை செய்யும். சில கிரக சேர்க்கைகள், அதாவது ருணரோக சதுர்ஸ்தானம் சொல்லக்கூடிய 6ஆம் இடம், அப்புறம் பாதகாதிபதியான கிரகம், இதோடெல்லாம் தொடர்பு மாந்திக்கு வரும்போது நிச்சயமான முறையில் அந்த ஜாதகர்களுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படும். அதற்கான நிவர்த்தி முறைகளும் இருக்குது. நம்ம அதை பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள். 12 ராசிக்காரர்களுக்குமான மாந்தி நின்ற பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். புதனுடைய ஆதிபத்தியம் பெற்ற kanni rasi, கன்னி ராசிக்காரர்களுக்கு மாந்தி என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, மாந்தி வந்து சனியுடைய புத்திரனா வந்து நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இங்கே சனி வந்து இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோகர். சனி வந்து அசுப கிரகமாக இருந்தால் கூட கன்னி ராசிக்கு வந்து அது யோகத்தை செய்யக்கூடிய கிரகம். முதன்மையான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கும் முன்னதாக சனி தான் வந்து இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு யோக பலன் செய்யக்கூடிய யோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் அவர் தான். ஸோ அவருடைய புத்திரனா சொல்லக்கூடிய இந்த மாந்தி கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னா, அது இருக்கிற நிலையை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். அது என்னதான் நட்பு கிரகத்தோட நட்பு கிரகமாக அமைஞ்சிருந்தா கூட அது அதோட நிற்கிற நிலை, அதோட சேர்க்கை கிரகங்கள், இதை பொறுத்து தான் நம்ம வந்து பலன் எடுக்க முடியும். ஸோ அந்த வகையில் ராசியிலேயே, கன்னி ராசியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, kanni rasi கன்னி லக்னமாக இருந்தாலும் கூட லக்னத்திலேயோ ராசியிலையோ மாந்தி இருக்கும் பட்சத்தில் தீர்க்க ஆயுளை கொடுக்கும் அப்படின்றது முதல் விஷயம். அதுதான். லக்னத்திலே அது மிகப்பெரிய அசுப கிரகம்னு சொல்கிறோம். அது வந்து நம்ம லக்ன தொடர்பில் இருந்தால் நமக்கு நெகட்டிவான விஷயமா கொடுக்குமா அப்படின்னா இல்லை. அது வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் தீர்க்க ஆயுளை கொடுக்கும். தீர்க்க ஆயுள் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 80+, அதாவது 80+ வயது வந்து அவங்க வாழ்வாங்கன்றதை உறுதியாக நம்ம சொல்லிடலாம். அந்த ஒரு விஷயத்தை வச்சு மாந்தி வந்து ராசியிலேயோ லக்னத்திலேயோ நிற்கிது, கன்னி ராசியாக வந்து அங்கே மாந்தி இருக்குது அப்படின்னா அவங்க வந்து தீர்க்காயுள் ஜாதகம் அப்படின்றத நம்ம முதல் முடிவு பண்ணிக்கலாம். அது போக வந்து புதனுடைய ஆதிபத்தியம் பெற்ற அந்த வீடாக வரக்கூடிய அந்த கன்னியில் மாந்தி தொடர்பும் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு விவரமான ஆட்களாக இருப்பாங்க. அவ்வளோ ஈஸியாக வந்து அவங்கள ஏமாற்ற முடியாது. அவங்களோட சிந்தனையை நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப வந்து ஒரு தனித்துவமான ஒரு திறனை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். ஒரு செயலை எப்படி தனக்கு சாதகமாக ஆக்கிக்கிறது, இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா சுயநலமாக சிந்திக்க வைக்கும். சனி, அது புதனோட வீடு ப்ளஸ் வந்து மாந்தி சேர்க்கை அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து தன்னுடைய நலனை பெருசாக நினைக்க வைக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுத்துரும். அது ஒன்றும் தவறு இல்லை. அது அவங்களுக்கு வந்து யோக பலன் தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அது போக இங்கே 3ஆம் இடத்துல இருக்கும்போது, அதாவது ராசிக்கு 3ஆம் இடத்துல மாந்தி இருக்கும்போது என்ன பலன் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம மாந்தி அப்படின்னு எடுக்கும்போது ஒரு பர்டிகுலர் ஸ்தானங்கள் இருக்கும்போது நல்ல யோக பலன்களை செய்யும். அதில் வந்து முதன்மையான ஸ்தானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம். இது அதுக்கடுத்து 10ஆம் இடமும் கூட நல்ல பலன்களை செய்யும். ஸோ இந்த வகையில் 3ஆம் இடம் அப்படின்றது வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடமா வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, செவ்வாயோட வீடு. செவ்வாய் அந்த விருச்சிக ராசிக்கே ஒரு தனித்துவமான தன்மைகள் உண்டு. தெய்வாம்சம் பொருந்தியவங்க, ஆத்ம பலம் பெற்றவங்க, பலம் பெற்ற ராசி. மேலும் வந்து மந்திர சித்தி பெற்ற ராசி. மாந்திரிகம் தொடர்புடைய விஷயங்களுக்கெல்லாம் வந்து இந்த விருச்சிக ராசி சம்மந்தப்பட்ட நேரம் அதெல்லாம் எடுத்து பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து மாந்தி இருக்கும் பட்சத்தில் இந்த கன்னி ராசிக்காரர்களுமே பார்த்தீங்கன்னா அந்த மாந்திரிகம் இந்த மாதிரியான விஷயத்துல ரொம்ப ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பாங்க. பூஜை, புனஸ்காரங்கள், சடங்குகள், அது சம்மந்தமான தேடல், சித்த மருத்துவம், மருத்துவம் சார்ந்த விஷயங்களை அதீத ஆர்வம், ஜோதிடம், இந்த மாதிரியான ஒரு ஞான கலைகள், அதில் இருக்கக்கூடிய சீக்ரெட்ஸ், இதை பற்றியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்ற முயற்சி, இது எல்லாத்தையுமே வந்து இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய மாந்தி வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். அதுக்கு அடுத்ததாக புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா, 5ஆம் இடத்துல அசுபகிரகங்கள் இருக்கலாமானா பொதுவாக இருக்கக்கூடாது. ஆனால் கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்கலாம். காரணம் என்னென்னா, அவங்களுக்கு அசுப கிரகங்கள் தான் நட்பு கிரகங்களே கூட. நல்ல கிரகம் சுபகிரகங்கள். புதனோட அம்சம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அசுபரோட சேர்ந்தா அசுபராகவும், சுபரோட சேர்ந்தா சுபராகவும், தனிச்சிருந்தால் சுபராகவும் வேலை செய்யும். அதுதான் வந்து உங்கள் ராசிநாதன் கன்னி ராசி அதிபதியான புதனுடைய தனித்துவம். ஸோ இந்த வகையில் வந்து இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இருந்தாலும் நட்பு யார் அப்படின்னா அசுபர்கள் தான். சனி, ராகு இவங்கெல்லாம் வந்து நட்பு கிரகங்கள். சனியோட புத்திரனான மாந்தியும் நட்பு தான் செய்யும். இருந்தாலும் 5ஆம் இடத்துல இருக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியத்தில் ஒரு சின்ன தடையை கொடுக்கும். கொடுத்து கண்டிப்பான முறையில் நல்ல ஆரோக்கியமான நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அந்த குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு, மதிப்பு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய, நல்ல கல்வி அறிவு எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான பலனை யோக பலனை கொடுக்கும். ஆரம்பத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் மாந்தி இருக்கும் பட்சத்தில் புத்திர பாக்கியத்தில் சின்ன தடை இருக்கும். அதுக்கப்புறம் தடையை தாண்டி நல்ல ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுத்து அது மூலியமாக மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதுக்கு அடுத்த ஸ்தானம் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி உபஜய ராசின்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடம், 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இதெல்லாம் வந்து கண்டிப்பான முறையில் நல்ல யோக பலன்களை தான் கொடுக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. யோக பலன்கள் அப்படின்னா வந்து நீங்கள் எடுக்கிற செயல் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும். என்ன நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் கண்டிப்பான முறையில் வெற்றியை கொடுக்கறது தான் 3, 6, 11 இருக்கக்கூடிய மாந்தியோடைய தனித்துவமான விஷயம். கன்னிராசிக்காரருக்கு இன்னும் சிறப்பாகவே அந்த யோக பலனை செய்யும். எங்கே இருக்கக்கூடாது அப்படின்றத பார்ப்போம். இதில் வந்து 6ஆம் இடம் சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு விதிப்படி 6ஆம் இடத்துல மாந்தி இருக்கும் பட்சத்தில் யோக பலன்களை செய்யும். ஆனால் அந்த 6ஆம் இடத்து அதிபதியும் சேர்ந்து அதே இடத்துல 6ஆம் இடத்துல இருந்தாலும், 6ஆம் இடத்து அதிபதியும் மாந்தியும் சேர்ந்து வேறு எங்கே இருந்தாலும், இவங்களோட அசுப கிரகங்கள் வேற கிரகங்கள் சேர்ந்தாலும், அல்லது இந்த லக்னத்துக்கு பகைகிரகங்களாக வரக்கூடிய, இந்த ராசிக்கு பகைகிரகங்களாக வரக்கூடிய கிரகங்கள் சேர்ந்தாலும் கூட, இன்னும் முக்கியமாக பாதகாதிபதி, இந்த ராசிக்கு பாதகாதிபதியாக சொல்லக்கூடிய கிரகமும் இந்த மாந்தியோட தொடர்புக்கு ஏற்படும் போது கண்டிப்பான முறையில் அந்த ஜாதகர்களுக்கு வந்து செய்வினை கோளாறுகள் னால ஆபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் 100% உண்டுன்னே சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த நிலைகள் ரொம்ப முக்கியமானது. அதே நேரத்தில் 12ஆம் இடத்துலையும் இருக்கக்கூடாது. 12ஆம் இடத்துல இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தீய பழக்க வழக்கங்கள், தீய ஒரு நண்பர், நல்ல நண்பர்கள் இல்லாமல் நண்பர்களால் பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய நண்பர்களாக கொடுத்து வாழ்க்கையை சிக்கலாக்குன்றது ஜோதிட சொல்லப்பட்ட விதிகள். ஸோ இதெல்லாம் வந்து kanni rasiக்கு இருந்தாலும் கூட மாந்தி ப்ளஸ் வந்து kanni rasi அப்படின்னு பார்த்தா நட்பு தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் ஒரு நீங்கள் முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ நேரம் நம்ம மாந்தி பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். மாந்தி வேற குளிகன் வேற அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக ரெண்டுமே ஒன்று தான். மாந்தியும் குளிகனும் ஒன்றே தான். இந்த மாந்தியோட நேரம் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நாளிகை வந்து வரும். அந்த நாளிகையை தேர்ந்தெடுத்து அதுலேயும் சில விஷயங்கள் நம்ம வந்து செய்கிறதுனால நல்ல பலன்கள் நம்ம அடைய முடியும். அதாவது சுபகாரியங்கள் அப்படின்னு அசுப காரியங்களை மட்டும் செய்யக்கூடாது, சுபகாரியங்களையும் ஒரு பர்டிகுலரான விஷயங்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற சில கணக்குகள்லாம் இருக்குது. என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பொறுத்து நமக்கான அந்த அந்த மாந்தியோட மாந்தியையும் நம்ம வந்து சாதகமாக பயன்படுத்திக்க முடியும். முல்லை முள்ளால் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கிரகங்களால் வரக்கூடிய கோளாறுகளை கிரகங்களை வச்சு தான் நம்ம சரி பண்ணிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சூரியனால் வர பிரச்சனையை குருவால் சரி பண்ணலாம், குருவால் வர பிரச்சனையை சுக்கிரனால் சரி பண்ணலாம், செவ்வாயால் சரி பண்ணலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. செவ்வாயால் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா குருவால் சரி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி கிரகங்களோட கொடுக்கக்கூடிய தோஷங்களையும் சங்கடங்களையும் நம்ம வந்து கிரகங்களை வச்சே தான் நம்ம சரி பண்ணிக்கவும் முடியும். அந்த வகையில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நன்மை தன்மைகளும் உண்டு, பாதகத்தன்மைகளும் உண்டு. எப்படி நம்ம பயன்படுத்துகிறோன்றதை பொறுத்து தான் நம்மளோட வெற்றி இருக்குது. இது வந்து ஒரு சராசரி மனிதர்களாக, ஜோதிடத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு சராசரி மக்களாக இதை நீங்கள் உணர்ந்து தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு தேர்ந்த ஜோதிடர்களால் உங்களுக்கான இந்த விஷயங்களை உங்களுக்கான சரியான முறை, எந்த கிரகம் உங்களுக்கு யோகத்தை செய்யும், எந்த கிரகத்தோட நேரத்தில் என்ன விஷயத்தை நம்ம செய்யலாம், என்ன தசாபுத்தி காலங்கள் என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும், என்னென்ன தசாபுத்தி காலங்கள் என்னென்ன விஷயத்தை தைரியமாக செய்யலாம் அப்படின்ற கைடன்ஸ்லாம் கொடுக்க முடியும். இதில் பர்டிகுலராக இந்த மாந்தி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாந்தி குளிகன் இதில் வந்து அசுப காரியங்கள், அதாவது நம்ம ஜாதகம் வெளிப்படையாக பார்க்கும்போது நல்லா இருக்குது, இதில் எதுவும் தொந்தரவு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்க நேரத்துலையும் நமக்கு ஏதாவது பாதிப்புகள், அதாவது உடல் ரீதியான பாதிப்பாக இருக்கலாம், கடன் தொழில் சார்ந்த பாதிப்புகளாக இருக்கலாம், கடன் சார்ந்த பாதிப்புகளாக இருக்கலாம், உறவு ரீதியான பிரச்சனைகளாக இருக்கலாம். நல்லா ஜாதகம் நல்லா இருந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு வரும்போது தான் சரி அடுத்த கட்டமாக தான் வந்து நம்ம வந்து மாந்தியை செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கும்போது அது கண்டிப்பாக அதுதான் ஒரு காரணமாக இருக்குன்றதை நம்ம வந்து கண்ணை மூடிட்டு சொல்ல முடியும். எல்லாமே ஜாதக நிலையில் பொதுவான ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா மாந்தியை கணக்கிட்டு பார்த்து தான் உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு அங்கே தான் எடுக்க முடியும். ஸோ அதனால வந்து ஒரு நீங்கள் போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, என்ன பார்த்தாலும் ஜாதகத்தில் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் கஷ்டப்படுறது எனக்கு தான் தெரியும் அப்படின்ற வருத்தம் இருக்கிறவங்க சுய ஜாதகத்தோட இந்த டிஸ்பிளே இருக்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய மாந்தி, உங்கள் விதி, மதி, கதி இந்த மூன்று நிலைகள்லையும் உங்களுக்கு மாந்தி என்ன ரோல் பண்ணுது, உங்களுக்கு அது தொந்தரவு தான் பண்ணுதா, இல்லை யோகத்தை செய்கிற நிலையில் இருக்கா, இல்லை எதுவுமே பிரச்சனை இல்லையா, வேறு எதுவும் காரணங்கள் இருக்கா, இப்படின்ற விஷயங்களை இன்னும் தெள்ள தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உதவ நான் தயாராக இருக்கிறேன். நன்றி மக்களை, மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம்.